நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். நாம நம்முடைய ஈமானிலே, நாம் கொண்டிருக்கிற ஈமானிலே நாம் சரியாக வலுவாக திடமாக நாம் இருக்கிறோமா, இல்லை சந்தேகத்தோடு இருக்கிறோமா என்று சொல்லி நமக்கு நாம என்ன செய்யணும்னு சொன்னா, நம்மை எடை போட்டு பார்க்க வேண்டிய நிலையிலே நாம் இருக்கிறோம். நம்மை நாம் எடை போட்டு பார்க்க வேண்டிய நிலையிலே நாம் இருக்கிறோம். இந்த ஆயத்தை சொல்லுகிற பொழுது எனக்கு ஒரு செய்தி நினைவுக்கு வருகிறது. ஒரு வாலிபர் ஒரு வாலிபர் ஒருவர் என்ன செய்யறாருன்னு சொன்னா, ஒரு மாற்று மத பெண்ணை காதலிக்கிறார். அந்த பெண்ணின் மீது இவருக்கு பிரியம் ஏற்பட்டு விடுகிறது. ஆனால் அந்த பெண்ணை திருமணம் செய்ய முடியவில்லை. ஆனால் அந்த பெண்ணை திருமணம் செய்ய முடியவில்லை. அதற்கு தடையாக இருப்பது எது என்று சொன்னால், அவர் கொண்டிருக்கிற அந்த ஈமான், அவர் ஏற்றுக்கொண்டு இருக்கிற அந்த ஏகத்துவம், அவர் சொன்ன அந்த கலிமா அவருக்கு தடையாக இருக்கிறது. இப்ப தாய் தகப்பன்ட்ட வந்து அந்த பிள்ளை சொல்லுகிறார், எனக்கு நீங்க எப்படியாவது அந்த பெண்ணை, மாற்று மத அந்த பெண்ணை எனக்கு நீங்கள் திருமணம் செய்ய வையுங்கள். எப்பா முடியாதுப்பா, நடக்காது. இல்லை அப்படின்னா ஒன்னே ஒன்று செய்யலாம், வேண்டுமானால் அந்த பெண்ணை இஸ்லாத்திற்கு மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ள சொல், தாராளமாக நாங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறோம், திருமணம் நீ திருமணம் செய்து கொள். இல்லை அவங்க தாய் தகப்பா அதை முடியாதுன்னு சொல்றாங்க. அப்ப முடியாதுப்பா, நீ ஈமான விட்டுட்டு நீ எப்படிப்பா போக முடியும் என்று அந்த பிள்ளைக்கு தாயும் தகப்பனும் தொடர்ந்து அது நடக்காத காரியம். ஒன்று, அந்த பெண் மார்க்கத்தை இஸ்லாத்தை தழுவ வேண்டும், இல்லை என்று சொன்னால் அதற்கு வழி இல்லை என்று சொல்லி சொல்லிக்கொண்டே இருக்கிற ஒரு கட்டத்திலே அந்த இளைஞன், அந்த வாலிபன் சொல்லுகிறான், நான் வேண்டும் நான் வேண்டுமானால் மதம் மாறிக்கொண்டு போய்விடுகிறேனே. எங்க வந்துட்டான் பாருங்க, கடைசியா எங்க வந்திருக்கிறான்? அதை தான் அல்லாஹ் சொல்றான், இன்னல்லதீன காலு ரப்புன அல்லாஹ், என்னுடைய ரப்பு அல்லாஹ் தான், எனக்கு எது வந்தா எது வந்தா வந்தா என்ன, வரலன்னா என்ன, அந்த பெண் இல்லை என்றால் என்ன, நான் காதலித்தேன், நான் அவள் மீது பிரியப்பட்டேன், ஆனால் தீனுக்கு புறம்பாக இருக்கிறதே என்று நினைத்து அதை விட்டு தவிர்ந்து கொண்டு சும்மஸ்த காமு, என்ன ஓட்டங்கள் அப்படி ஓடுகிற பொழுது மீண்டும் அவன் தன்னை ஈமானிலே நிலைப்படுத்திக் கொள்ளுவான் என்று சொன்னால், தத்தனஸ்ஸலு அலாஹிமல் மலாயிகத்து, மரண நேரத்திலே, இந்த வார்த்தைக்கு விரிவுரையாளர்கள் அப்படித்தான் சொல்றாங்க, மரண நேரத்திலே, அதே போன்று கபரிலே அவர்களிடத்திலே வானவர் வருவார். யாரிடத்திலே? ஸ்தரமாக இருந்தார் அல்லவா, ஈமானிலே இருந்தார் அல்லவா, என்னுடைய சாதாரண இச்சைகளுக்காக வேண்டி, சாதாரண சுகபோகங்களுக்காக வேண்டி நான் என்னுடைய ஈமானை விட்டுக் கொடுக்க முடியாது என்று சொல்லி யார் ஸ்தரமாக இருந்தார்களோ அவர்களிடத்திலே அவருடைய மரண நேரத்திலே வானவர்கள் வருவார்கள், வந்து சொல்லுவார்கள், அல்லா தகாஃபு, நீங்கள் அஞ்சாதீர்கள், இந்த உலகத்துல நீங்க அனுபவிச்ச துன்பங்களுக்காக வேண்டி, ஆசைப்பட்டது கிடைக்கவில்லை என்பதற்காக வேண்டி, அல்லது இன்ன இன்னும் இன்ன பிற இன்ன பிற காரியங்களை நீங்கள் சந்தித்தீர்கள் அல்லவா, அதற்காக வேண்டி நீங்கள் அஞ்ச வேண்டாம். ஏன்னா நீங்க ஈமானிலே ஸ்தரமாக இருந்தீர்கள், உறுதியாக இருந்தீர்கள். கவலைப்படாதீர்கள். உங்களது மனைவி மக்கள் நீங்கள் விட்டுட்டு வந்தா என்ன கஷ்டப்படுவாங்களோ என்றெல்லாம் நீங்கள் அஞ்சு கொண்டிருக்க வேண்டாம். மனைவி மக்களை பற்றி நீங்க கவலைப்பட்டு கவலைப்பட்டு கொண்டு நீங்கள் இருக்க வேண்டாம் என்று வானவர்கள் மரண நேரத்திலே அந்த ஈமானிலே உறுதியாக இருந்த அந்த அடியானுக்கு சொல்லுவார்கள், வலா தஹ்சனு, இன்னும் நீங்கள் கவலையும் பட வேண்டாம், அஞ்சமும் வேண்டாம், அல்லாஹ் பார்த்துக் கொள்ளுவான், நீங்கள் கவலையும் படாதீர்கள், அந்த கவலையை அல்லாஹ் அங்கே போக்கி வைப்பான் என்று சொல்லி வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா யாருக்கு சொல்றாங்க? ஸ்தரமாக ஈமானிலே இருந்தவர்களுக்கு அல்லாஹ் சொல்லி தருகிற ஒரு செய்தி. அது மட்டுமல்ல, உங்களுக்கு சுவன வாக்களிக்கப்பட்டிருக்கு, இதோ அதை கொண்டு நீங்கள் மகிழுங்கள். உங்களுக்கு உங்க உலகத்துல உங்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்கலையா, நீங்க நினைத்தது நடக்கலையா, பரவாயில்ல, ஈமான்ல இருந்தீங்கல்ல, அந்த ஈமானை கொண்டு இப்பொழுது நீங்கள் சுவனம் உங்களுக்கு சுப செய்தியாக சொல்லப்படுகிறது, நீங்கள் இப்பொழுது மகிழ்ந்திருங்கள் என்று சொல்லி வானவர்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னா சுப செய்தி சொல்லுவார்கள் என்று சொல்லி வல்ல ரஹ்மான் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா சொல்லித் தருகிற செய்தியாக நாம் பார்க்கிறோம்.